அன்பான இஸ்லாமிய சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் நமது KALEEMI ISLAMIC MEDIA-விலே 60 நாட்களில் குர்ஆனை கற்றுக்கொள்வதற்கான பயணத்தை நாம் துவங்கியுள்ளோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த பயணத்தில் இணைந்த அனைவர்களுடைய நீயத்தையும் வல்ல ரஹ்மான் கபூல் செய்து அருள் புரிவானாக. மென்மேலும் யாரெல்லாம் குர்ஆனை ஓத ஆசைப்பட்டு அதற்காக நல்ல வாய்ப்பை தேடிக்கொண்டிருக்கின்றார்களோ அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவர்களுக்கும் அந்த வாய்ப்பை வழங்கி குர்ஆனை ஓதக்கூடிய பாக்கியத்தை தர வேண்டும் என்று துஆ செய்து இன்றைய பாடத்தை நாம் துவங்கலாம். அல்ஹம்துலில்லாஹ், அன்பிற்குரியவர்களே, இன்னைக்கு டே 15ல நம்ம இருக்கோம் அப்படின்னு சொன்னா 100% நம்மளுடைய இந்த குர்ஆன் பயணத்தில் அல்லாஹ்வுடைய கிருபையால் இன்னைக்கு 25%, 25%ல நம்ம வந்து நிக்கிறோம். இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ், நாங்கள் நாட்களை எண்ணிக்கொள்ளுங்கள், வெகு விரைவில் நாம் குர்ஆனை ஓத போகின்றோம் என்பதை மனமார்ந்த உங்களிடத்திலே தெரிவித்துக் கொண்டு இன்றைய பாடத்தை ஆரம்பிக்கிறேன். இன்றைய பாடம் ரொம்ப சிம்பிள், ஒண்ணுமே இல்லை. இது வரைக்கும் நம்ம என்ன படிச்சோம்? 3 நாட்களாக மத்துடைய எழுத்துக்கள் 3, அலிஃபு, யா, வாவ் என்று படித்தோம். அலிஃபுக்கு முன்னாடி ஜபர் வந்தால் அலிஃபை நீட்டி ஓத வேண்டும். யாவுக்கு முன்னாடி ஜேர் வந்தால், அதாவது சுக்கூன் வைத்த யாவுக்கு முன்னாடி ஜேர் வந்தால் அந்த யாவை நீட்டி ஓத வேண்டும். அதே மாதிரி சுக்கூன் பெற்ற வாவிற்கு முன்னால் பேஷ் வந்தால் அந்த வாவுடைய சப்தத்தை நீட்டி ஓத வேண்டும் பார்த்தோம் இல்லையா? அதே அடிப்படையில இப்போ அந்த வாவு யா அலிஃபுக்கு பதிலா ஒரு சிம்பிள் கொடுக்குறாங்க. அதுக்கு பேர் என்ன சொல்றாங்கன்னா கடா அப்படின்னு சொல்றாங்க. என்னது? கடா. ஜபர் ஜேர் பேஷோட சேர்த்து இதை சேர்த்துக்கிறாங்க. கடா ஜபர், கடா ஜேர், உல்டா பேஷ். அப்போ கடா ஜபர்ன்றது அலிஃபுடைய ஸ்தானத்துல இருக்கு. பா அலிஃப் ஜபர் பா என்று சொன்னாலும் பா கடா ஜபர் பா என்று சொன்னாலும் ஒண்ணுதான். இன்னைக்கு நம்ம பா கடா ஜபர், கடா ஜபருடைய பாடத்தை தான் நம்ம பார்க்க போறோம். இன்ஷா அல்லாஹ் வாங்க கிளாஸுக்கு போலாம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது வ பாரிக் வஸல்லிம். அல்ஹம்துலில்லாஹ், ஸ்டார்ட் பண்ணலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்கவர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாடம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கடா ஜபர், கடா ஜேர், உல்டா பேஷ். என்னது? கடா ஜபர், கடா ஜேர், உல்டா பேஷ் அப்படின்னா என்ன? ஒண்ணுமே இல்ல. கடா ஜபர் எதுக்கு ஈக்குவல்னு சொன்னா இங்க கீழே பாருங்க, பா அலிஃப் ஜபர் பா is equal to பா கடா ஜபர் பா. அப்படின்னா என்ன? பா அலிஃப் ஜபர் பா என்று இழுத்து உச்சரிப்பதற்கு சமமானதுதான் என்னது? பா கடா ஜபர். அப்போ பாயா ஜேர் பி இங்க படிச்சோம் நம்ம. பாயா ஜேர் பி என்று சொல்வதும் பா கடா ஜேர் பி என்று சொல்வதும் சமம். அதே மாதிரி இங்க பார்த்தோம், பா வாவ் பேஷ் பூ என்றால் பா வாவ் பேஷ் பூ என்று சொல்வதும் பா உல்டா பேஷ் பூ என்று சொல்வதும் சமம். சரிங்களா? இதுதான் ஒண்ணுமே இல்லை, வெறும் எழுத்துல தான் வித்தியாசம்.
ஹம்சா அலிஃப் Zabar ஆ என்று சொல்லி வந்தோம். இங்க என்ன சொல்ல போறோம்? ஹம்சா Kada Zabar சொல்ல போறோம். ஆக மொத்தம் ரெண்டுமே ஒரே இடத்துலதான் இருக்கு. எதுக்கு இதை பயன்படுத்துவாங்கன்னு சொன்னா, குர்ஆன் முழுக்க எழுதிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒவ்வொரு எழுத்துக்கு பக்கத்துல அலிஃப் இந்த மாதிரி அலிஃப் வாவ் பேசுக்கு வாவு இப்படி போடுற பொழுது ஸ்பேஸ் நிறைய இருக்கும். சோ அந்த ஸ்பேஸை குறைக்கிறதுக்காக இந்த மாதிரி Kada Zabar Kada Zeer-ன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க, வேற ஒண்ணுமே இல்லை. அப்போ இன்னைக்கு பாடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச பாடம் அப்படிதான் இல்லையா? அப்ப நீங்களே இப்ப ஓதுங்க பார்க்கலாம். எப்படி இங்க ஓதுனீங்க? ஹம்சா அலிஃப் Zabar ஆ, பா அலிஃப் Zabar பா என்று ஓதுனீர்கள் அல்லவா? அதே மாதிரிதான் இப்ப இங்க நம்ம இன்ஷால்லா இன்னைக்கு ஓத போறது ஹம்சா Kada Zabar ஆ, ஹம்சா Kada Zabar ஆ, பா Kada Zabar பா, தா Kada Zabar சா. அப்படியே ஓதுங்க பார்க்கலாம், என் கூட சேர்ந்து நீங்களே ஓதிடுவீங்க இன்னைக்கு. அடுத்தது ஜீம் Kada Zabar ஜா, ஹா Kada Zabar ஹா, ஹா Kada Zabar ஹா. மேல இங்க Zabar இல்ல, Zabar. ஹா Kada Zabar ஹா, தால் Kada Zabar தா, ஜால் Kada Zabar ஜா, ரா Kada Zabar ரா, ஜா Kada Zabar ஜா, சீன் Kada Zabar சா, ஷீன் Kada Zabar Shah, சாத் Kada Zabar சா, வாத் Kada Zabar வா, துவா Kada Zabar துவா, வா Kada Zabar வா, ஐன் Kada Zabar ஆ, கைன் Kada Zabar கா, ஃபா Kada Zabar ஃபா, காஃப் Kada Zabar கா, காஃப் Kada Zabar கா, லாம் Kada Zabar லா, மீம் Kada Zabar மா, நூன் Kada Zabar நா, வாவ் Kada Zabar வா, ஹா Kada Zabar ஹா, யா Kada Zabar யா, யா Kada Zabar யா. அவ்வளவுதான். அடுத்து இந்த Kada Zabar-ஐ பேஸ் பண்ணி இங்க பயிற்சி எக்ஸசைஸ் நமக்கு கொடுத்துருக்காங்க இன்ஷால்லா. இப்ப அதை பார்க்கலாம் வாங்க. ஆதம சொல்லுங்க, ஆதம. அடுத்து ஆமன, ஆமன, மாலிகி, மாலிகி, அபவாஹு, அபவாஹு. இப்ப ஸ்பெல்லிங் பார்த்துடலாமா? ஹிஜ கூட்டி பார்த்துடலாமா? ஹம்சா Kada Zabar ஆ, தால் Zabar தா, ஆ த, மீம் Zabar மா, ஆதம.
ஹம்சா கடா Zabar ஆ, மீம் ஜபர் மா. என்ன சொல்லணும்? ஆம. நூன் ஜபர் ந, ஆமன, ஆமன. மீம் கடா Zabar மா, லாம் ஜேர் லி, மாலி, மாலி. காப் ஜேர் கி, மாலிகி, மாலிகி. ஹம்சா Zabar அ, பா Zabar பா, அப, அப. வாவ் கடா Zabar வா, அபவா. ஹா பேஷ் ஹு, அபவாஹு, அபவாஹு. அடுத்தது சமாவாதி. இப்படி சொல்லணும். சமாவாதி. காவீன, காவீன. யா சாலிஹு. சொல்லுங்க. யா சாலிஹு. இலாஹுனா, இலாஹுனா, இலாஹுனா. இப்ப ஸ்பெல்லிங் பார்க்கலாமா? சீன் Zabar சா, மீம் கடா Zabar மா, சமா. வாவ் கடா Zabar வா. சேர்த்து ஓதுங்க. சமாவா. தா ஜேர் தி, சமாவாதி, சமாவாதி. காவீன, கைன் கடா Zabar கா, வாவ் யா ஜேர் we, காவி. நூன் Zabar ந, காவீன, காவீன. யா சாலிஹு, யா சாலிஹு. யா கடா Zabar யா, சாத் கடா Zabar சா, யா சா. லாம் ஜேர் லி, யா சாலி. ஹா பேஷ் ஹு, யா சாலிஹு, யா சாலிஹு. இலாஹுனா, இலாஹுனா. ஹம்சா ஜேர் இ, லாம் கடா Zabar லா, இலா. ஹா பேஷ் ஹு, இலாஹு. நூன் அலிஃப் Zabar நா, இலாஹுனா, இலாஹுனா. அடுத்து கடைசி வரி. ஹாதா.
ஹாதா கிதாபு கிதாபு ரிசாலாத்தி ரிசாலாத்தி ஸாலிக ஸாலிக. சொல்லுங்க பார்த்துடலாமா? ஹா கடா ஜபர் ஹா, ஸால் அலிஃப் ஜபர் ஸா, ஹாதா, காஃப் ஜேர் கி, தா கடா ஜபர் தா, கிதா கிதா, பா பேஷ் பு, கிதாபு கிதாபு, ரா ஜேர் ரி, சீன் கடா ஜபர் சா, ரிசா, லாம் கடா ஜபர் லா, ரிசாலா, தா ஜேர் தி, ரிசாலாத்தி ரிசாலாத்தி, ஸாலிக, ஸால் கடா ஜபர் ஸா, லாம் ஜேர் லி, ஸாலி ஸாலி, காஃப் ஜபர் கா, ஸாலிக ஸாலிக. அல்ஹம்துலில்லாஹ், அவ்வளவுதான் இன்றைய பாடம் முடிஞ்சிச்சு. நேற்றைய பாடத்தை கேட்டுருவோமா ஒரு வாட்டி? நேற்று என்ன பாடம் பார்த்தோம்? ஹம்சா வாவ் பேஷ் ஆ ஊ, பா வாவ் பேஷ் பூ, இந்த மாதிரி பார்த்தோம். இது அடிப்படையா வச்சு நேற்று பார்த்த வார்த்தையை இப்ப நான் உங்கள்ட்ட கேட்பேன், நீங்க சொல்லணும். இது என்னது? 5 வார்த்தையை கேட்பேன், 5மே கரெக்டா சொன்னவங்களுக்கு 5 மார்க்கு. யார் 5 மார்க் எடுக்கிறீங்கன்றத கமெண்ட்ல போடணும். இது என்ன வார்த்தை? நூஹு. கரெக்டா சொல்லிருந்தீங்கன்னா 1 மார்க். இது என்ன வார்த்தை? யகூமு யகூமு. அடுத்து இது என்ன வார்த்தை? பார்த்தோனே வந்துடணும். அப்படி வரணும், வந்து பார்த்தோனே வருதுன்னு சொன்னா நீங்க நல்லா பயிற்சி செஞ்சிருக்கீங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா நேத்து வீடியோ ஒண்ணு முழுமையா பார்த்துருக்கணும், இல்ல அப்படியே பார்க்காம விட்டுருக்கணும். நல்லா பார்த்து சொல்லணும். ஹாரூனு கரெக்டா சொல்லியிருந்தா உங்களுக்கு இதோட 3த்துக்கு 3 மார்க். அடுத்து இது என்ன? தாஹிரூன தாஹிரூன. அடுத்து கடைசி இந்த வார்த்தை என்ன சொல்லுங்க பாப்போம்.
சபகூனா, சபகூனா. அல்ஹம்துலில்லாஹ், டெஸ்ட்ல என்ன மார்க் எடுத்திருக்கேன்றத கமெண்ட்ல போடுங்க. அன்பார்ந்தவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய பாடம் சிறப்பாக முடிந்தது. இன்ஷா அல்லாஹ் உங்க எல்லாருக்கும் நான் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க மென்மேலும் தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். என்னுடைய வேண்டுகோள் அதுதான். ஏனென்று சொன்னால், நீங்க பாடத்தை பார்த்துட்டு ஒரு வார்த்தை அரையும் குறையுமாக அல்லது முழுமையா ஒரு வாட்டி பார்த்துட்டீங்க, ஆனா அதை நீங்க பயிற்சி எடுக்கலன்னு சொன்னா நான நோக்கம் நிறைவேறாமல் கூட போக வாய்ப்பு இருக்கின்றது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்படியெல்லாம் ஆகக்கூடாது. பயிற்சி கண்டிப்பா இருக்கணும். 10 நிமிடம் நம்ம பாடத்தை கவனிக்கிறீங்கன்னு சொன்னா ஒரு 10 முதல் 20 நிமிடம் நீங்கள் அதை பயிற்சி செய்து பார்க்க வேண்டும். அப்படி செய்தால்தான் இன்ஷா அல்லாஹ் நம்மளால 60 நாட்களில் குர்ஆனை ஓதக்கூடிய பாக்கியத்தை பெற முடியும் என்பதை உங்களிடத்தில் வலியுறுத்தி கொண்டு இன்ஷா அல்லாஹ் நாளைய பாடத்தை உங்களை சந்திக்கின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய இந்த நியத்தை கபூல் செய்து குர்ஆனை சரளமாக பார்த்து ஓதி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத் எந்த அளவுக்கு குர்ஆனை ஓதி அதிகமான நன்மைகளை சம்பாதிக்க வேண்டும், குர்ஆனோடு தொடர்பு கொண்டு அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற வேண்டும் என்று நாடினார்களோ, ஆசைப்பட்டார்களோ, அத்தகைய பாக்கியவான்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக முஃமின்கள் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று துஆ செய்து நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.